siragadikka aasai serial இல் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மனோஜ் அதிகமாக கடன் வாங்கி தான் அந்த புது ஆபீஸையே ஓப்பன் பண்ணியிருக்கிறாப்புல. இதனால் முப்பது லட்ச ரூபா கடன் வாங்கினவங்க கடன் கொடுத்தவங்க தேடி வராங்க. அதாவது நம்ம மனோஜ் தானே கடன் வாங்கினவர். ஸோ இப்போ கடனை கொடுக்காம இருக்கிறதுனால வீட்டுக்கே தேடி கடன் கொடுத்தவர் வந்துட்டாப்புல. ஸோ இப்போ இவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது மனோஜ் முப்பது லட்ச ரூபா வாங்கிட்டு இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டில் வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்கள் அப்பா இல்லைன்னா உங்கள் அம்மா யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்து மேலே தானே இந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ மனோஜ் வந்து அந்த சொன்ன நேரத்தில் அந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்தி பண்ணிடுறதுக்காகத்தான் இந்த கையெழுத்தே போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. பின்னாடி என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ மனோஜால தான் அப்பாவுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு முத்து சண்டை போடும் பொழுது, என்னால் உங்க யாருக்குமே பிரச்சனை வேணாம், பேசாமல் என் சொத்தை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.